அம்மா அம்மா சொல்லு.
பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. அட்வைஸ் பண்ணி கழுத்த அறுக்கும் அப்பங்கார நான் நல்லடா, அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனி கொடுக்கும் நண்பன் நானடா. பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. எதை தான் நீ படிச்சாலும் எக்ஸாம தான் முடிச்சாலும் என்னதான் ரிசல்ட்டுன்னு எனக்கு கவலை எதுக்கு? என் அவன் என்ன போல இருப்பான், என் பய புள்ள எப்பவும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான். ஒரு பொண்ண நீயும் லவ் பண்ணா அவளோட அப்பன் தடை பண்ணா அவளை கடத்தி வருவேன், உனக்கு மனம் முடிப்பேன், உன உப்பு மூட்டை தூக்கி போவேன். உனக்கு முப்பது வயசு ஆனா கூட உன பச்சை குதிரை தாண்ட சொல்வேன். உனக்கு மீச நரைச்சு போனா கூட எனக்கு ஆசை நரைச்சு போகாதப்பா.
பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. மகனே என் மகனே, இந்த மரத்தில் தோன்றி வந்த விழுதே விழுதே என் விழுதே, இனி எனக்கு உதவு நிழலு. குறைகள் எதையும் பொறுப்பேன், நீ தப்பு செஞ்சா தகப்ப முறையில் தடுப்பேன். என் மகனாச்சே தப்பு தான் நடக்குமா, மகனே நீ புடம் போட்டா பசும் பொன்னல்லவா. ஓஹோ ஐயோ ஐயோ நீ அப்பம் பேர காக்க வேணும், ஓ அத காதார நான் கேட்க வேணும். நீ வந்தா வந்தா பெத்த புள்ள, அட உன்ன போல எவனும் இல்ல. பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. அட்வைஸ் பண்ணி கொழுத்தா அறுக்கும் அப்பங்கார நான் இல்லட்டா, அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனி கொடுக்கும் நண்பன் நான் நட்டா.
நாம தான்டா.
வணக்கம் அக்கா, சத்தமா கதைக்கணும்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன பேர் அக்காக்கு?
மயூரி.
மயூரி. உங்களோட மகனா? மகனுக்கு என்ன பேர்?
கனிதாஸ்.
கனிதாஸ். என்ன சரி, என்ன விசேஷம் உடைய வீட்டுல?
பர்த்டே தம்பி மகன்
யார்கிட்ட பிறந்த நாள்? மகன் பிறந்த நாள் என்ன? சரி, கனிதாசன் இன்றைக்கு எத்தனாவது பிறந்த நாள்?
ரெண்டாவது
ரெண்டாவது பிறந்த நாள் என்ன? சரி, அப்ப கனிதாசின் ரெண்டாவது பிறந்த நாளாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு கனிதாசின் ரெண்டாவது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு கனிதாசுக்கு முழுமையா கொடுத்து நான் அவரண்டே சந்தோஷப்படுத்தி இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி நிற்கிற எல்லாரையுமே கொஞ்சம் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கணும். ஏன்னா என்ன மிக்கி என்ன கொண்டு தந்தார்? ஆ ஒரு அழகான மிக்கி மவுஸ் எல்லாம் போட்டு என்ன மிக்கி மவுஸ் எல்லாம் போட்டு ஒரு பர்த்டே கேக் வந்திருக்குது. ரெண்டாவது பர்த்டேன்னு சொல்லி ரெண்டாம் நம்பர்ல அதோட கொஞ்சம் சாக்லேட்டும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். கனிதாசிட்ட கொடுக்கட்டுமாம், அவர் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கட்டுமாம்னு சொல்லி என்ன இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைய கனிதாசுக்கு முழுமையா கொடுத்து சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன். ஆனா அவர் தான் கொஞ்சம் நித்திராலைக்கு தான் எழுப்பினவரா? ஆ ஒருத்தர் டைம் போறாரு இன்றைக்கு அந்த பர்த்டே நாள்டா.
டைமே போறாரு.
ஹலோ கதை பேரா? ஆ ஹலோ, என்ன பேர் உங்களுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம்
ஆ என்ன பேர்? கதைக்க மாட்டீங்களா? ஆ ஆள் பார்க்குறாரே இல்லையே. சரி அப்ப அக்கா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது எதிர்பார்த்தீங்களா? இன்றைக்கு மகன் ரெண்டாவது பிறந்த நாளுக்கு வந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸா இப்படி கிஃப்ட் எல்லாம் வெறும் இந்த இடத்த வந்து கொஞ்சம் கலகல பாக்குவினம் யாராச்சும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கலே. நான் சரி, அதாச்சும் வந்து இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களையும் உங்களோட மகனையும் வந்து ரொம்பவே பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ இவர்கிட்ட பிறந்த நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு என்ன சின்ன ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஒரு ஆள் அனுப்பி இருக்கு. சந்தோஷம் தானே? எவ்வளோ சந்தோஷம்?
நிறைய
நிறைய சந்தோஷம். ஏன்னா சரி, இவ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருப்பீங்க டப்புன்னு சொல்லுங்க.
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் என்ன பேர்?
தேவதாஸ்
தேவதாஸ். எங்க நிற்கிறார்?
மலேசியா.
மலேசியா. இல்லையே, ஹஸ்பண்ட் கொடுக்கல. ஆ வேறு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறோம். அவைகளுக்கு உங்களோட ஃபேமிலியை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு சந்தோஷப்படுத்திட்டு வாங்கண்ணான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்? ஆ வேறு யாராச்சும்?
ஹஸ்பண்டோட அக்கா.
ஹஸ்பண்ட் அக்கா. என்ன பேர் வாக்கு?
தனுஷா.
தனுஷா. வாங்கி இருக்கிறா ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாலேருந்து இல்லையா? ஆஸ்திரேலியாலேருந்தும் வரையில வேறு ஒரு ஆக்கள். அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ, நீங்க இதெல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா எப்படியும் ஹஸ்பண்டை தான் ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லுவினோம். இருந்தாலும் கேட்டு பாருங்க, எங்களையும் சிலது சொல்லலாம் என்று சொல்லி அனுப்பினது. ஆ
ஹஸ்பண்ட் கூடவே அங்க அவங்க கம்பெனியில் வேலை.
வேலை செய்யற அக்கா. என்ன பேர் வாக்கு?
அவட
பேர் சரியா ஞாபகம் இல்லை. ஆ அந்த அக்கா கொடுத்துருப்பாவா? நிறைய பிடிக்குமா அவங்களோட ஃபேமிலி அவங்களுக்கு? ஆ இல்லையா, அக்காவும் கொடுக்கல. ஆ அதாச்சும் வெளிநாட்டுல இருந்து வரையில இங்க ஹைட்ஸ்ல இருந்து ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் கொண்டே கொடுத்துட்டு இவையில சந்தோஷப்படுத்திட்டு வாங்கண்ணான்னு சொல்லி. யாரா இருக்கும்
இல்லையா?
ஹைட்ஸ்ல உங்களுக்கு உங்களோட பழகுறாக்கள் யாராச்சும்? சரி, இன்றைக்கு எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்களா மகன் பிறந்த நாள்னு சொல்லி? விஷ் பண்ணாம யாராச்சும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸா கொடுத்துருப்பாங்களா?
இல்ல.
இல்லை, சான்ஸ் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆ அப்ப யாரா இருக்கும்? சொன்னவே கொஞ்சம் டைம் ஃப்ரெண்டாலும் நீங்க சில தங்களை சொல்லுவீங்களான்னு சொல்லி சொன்னவே. ம் கொடுத்தாங்களே இப்போ கஷ்டப்பட போயினவன் எல்லாட்ட பேரையும் சொல்லிட்டு எங்களை கண்டுபிடிச்சு சொல்லாம விட்டுட்டு.
எங்க ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட் தான். ஹஸ்பண்ட் சொன்னவர் அவங்களுக்கு.
இல்ல, அவர் தான் இருக்கும்.
அப்ப எப்படி சொல்லுவீங்க ஹஸ்பண்ட் தான்? என்ன காரணம்? ஆ சரி, யார் கொடுத்தா என்ன எங்களுக்கு கிஃப்ட் வந்துட்டுது அப்படியா? கேட்க மட்டும் உன்னை மகன் பிறந்த நாளுக்கு ஒரு அழகான மிக்கி மவுஸ் கேக் கொண்டு வந்திருக்கா அப்படியா? சரி, ஏன்னா ஓகே. அதாச்சும் யார் இந்த மாதிரி ஏன்னா இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். அவங்களோட மகன்ட ரெண்டாவது பிறந்த நாளுக்கு இந்த இடத்துல உங்களோட பக்கத்துல இல்லையே என்று சொல்லி ரொம்ப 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 மிஸ் பண்றாங்களாம். ஏன்னா ஏன்னு சொன்னா அவங்க ரொம்ப தூரத்துல இருக்கணும். அப்ப ரொம்ப தூரத்துல இருந்தாலும் உங்களோட மகன்ட பிறந்த நாளுக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் எப்பவுமே வந்து சேரணுமாம்னு சொல்லி தாங்க இல்லாத ஒரு குறைய என்ன இந்த மாதிரி மிக்கிட்ட கிஃப்டை கொடுத்து டான்ஸ் பண்ணி இல்லாத குறைய நிவர்த்தி செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினது யார் என்று சொன்னால், நீங்கள் ஆல்ரெடி கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய ஹஸ்பண்ட். என்ன எங்க இருக்கிறார்?
மலேசியா.
மலேசியாவில் இருக்கிறார். அப்ப அவர் தான் வந்து எந்த ஆ
நீங்க இல்லைன்னு சொன்னீங்க, நான் சொல்ல.
ஓ நாங்க அவன் சொன்னோம் குழப்பிட்டு தான் கொஞ்சம் சொல்ல வேணாம், அவன் கொஞ்சம் லேட் எடுத்து லேட் பண்ணி சொல்லட்டும். அவன் என்ன அதாச்சும் என்ன அவட்ட மகன் ரெண்டாவது பிறந்த நாளாம், மகன்ட பிறந்த நாளுக்கு தான் பக்கத்துல இல்லையாம், ரொம்ப தூரத்துல இருக்கிறதாம். ஸோ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். ஸோ நான் நின்றா என்ன செய்வேனோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு சொல்லி தூரத்துல இருந்தாலும் என்ன இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை செய்யணும்னு சொல்லி செஞ்சு அனுப்பியிருக்கார். சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்? இனி நிறைய சந்தோஷம்.
நிறைய சந்தோஷம்.
என்ன சொல்ல போறீங்க உங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரியான ஒரு தருணத்தை உருவாக்கினதுக்கு என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? ஒன்றும் சொல்ல இல்லையா?
Thanks.
Thanks, சிம்பிளா thanks, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
அது எனக்கு Thanks தான் சொல்லலாம்.
அங்கே இருக்கும்போது thanks தான் சொல்லலாம், மிச்சம் ஃபோனில் கதைக்கலாம், அப்படியா? ஆ சரி, அப்போ சந்தோஷம் தானே அக்கா? என்ன சரி, அப்போ நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்கிறோம். கனிதாசின் அப்பா ஆசைப்படுற மாதிரி கனிதாஸ் இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்களும் உங்களோட ஃபேமிலியும் எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, இனியா hello, wish happy birthday. Happy birthday. அவர் கதைக்க மாட்டார். சரி, தேங்க்ஸா.